அன்புடைய அனைவருக்கும் அருள்மிகு காத்தாயி அம்மன் பிரசன்ன ஜோதிட நிலையத்திலிருந்து ஜோதிடர் ரவியின் அன்பு வணக்கங்கள். நாம் இன்னைக்கு ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பற்றி பார்த்துட்டு இருக்கிறோம். வருகின்ற ஆகஸ்ட் மாதம் கன்னி ராசிக்கு என்னெல்லாம் நற்பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். கன்னி ராசிக்கு இந்த மாதத்தில் கிரக அமர்வுகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்த்துட்டு வந்துடலாம். ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறாரு, 6ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு, 7ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாரு, 9ஆம் இடத்துல குரு செவ்வாய் இருக்கிறாங்க, 10ஆம் இடத்துல இந்த மாதத்தின் தொடக்கத்தில் சந்திர பகவான் இருக்கிறாரு, 11ல் சூரிய பகவான் இருக்கிறாரு, 12ஆம் இடத்துல ராசிநாதனும் சுக்கிரனும் சேர்ந்து அமர்ந்திருக்கிறாங்க. சுக்கிரன் ஆகஸ்ட் 25க்கு பின்னாடி ராசிக்குள்ளேயே வந்துடுவார். அதே போல் சூரிய பகவான் பார்த்தோம்னா 11ஆம் இடத்துல இருந்து ஆகஸ்ட் 16க்கு பின்னாடி 12ஆம் இடத்துக்கு வராரு. இது கன்னி ராசிக்கான இந்த மாத கிரக நிலைகள். கன்னி ராசிக்கு தொழில் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். 10ஆம் இடம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ராசி அதிபதியான புதன் பகவான் 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் இருக்கிறாரு. அதனால் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது தான் நல்லது. ராசிக்கான அதிபதியும் இவரே தான், தொழில் ஸ்தானத்துக்கான அதிபதியும் இவரே தான். அப்போ இவர் போய் 12ஆம் இடம் என்கின்ற மறைவு ஸ்தானத்தில் அமர்றது கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கும். இருந்தாலும் கூட இந்த மாதம் வக்கரம் அடைவார். வக்கரம் அடைகிறதுனால ஒரு சிறப்பையும் கொடுத்துருவார். அதனால் கவனமாக இருங்க. அந்த வக்கிரகதியில் இருக்கும் பொழுது வருகின்ற சிறப்பை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி தொழிலில் ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயமா மாற்றிக்காங்க. அடுத்து வேலை சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குது இவங்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 6ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. இவர் 6ஆம் இடத்துல இருந்து 8ஆம் இடத்தை பார்க்குறாரு இல்லைங்களா? அப்போ கொஞ்சம் வேலை சார்ந்த விஷயங்களை கடன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வேலை ஆட்கள் மூலமாக தொழில் செய்யும் நிறுவனங்கள் சம்மந்தப்பட்டவர்களுக்கு கொஞ்சம் கடன் வர்றதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா அவர்களுக்கு தேவைக்கை விட அதிகமாக உங்ககிட்ட பணம் கேட்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுக்கும். 3ஆம் இடத்தையும் அவர் பார்த்துட்டு இருக்கிறார். 3ஆம் இடத்தை பார்க்கறதுனால கொஞ்சம் தைரியம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் மனச்சோர்வை ஏற்படுத்துவார். இதையெல்லாம் தாண்டி நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு வேலை சார்ந்த விஷயங்கள், வேலை செய்கிற நிறுவனங்கள்கிட்ட நீங்கள் ஒரு நல்ல நிலையை பெறதுக்கான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அவர் 12ஆம் இடம் என்கின்ற விரயஸ்தானத்தையும் பார்க்குறாரு. அப்போ சனி பகவான் விரயஸ்தானத்தை பார்த்தா அந்த ஸ்தானத்தை வந்து கெடுக்கும் இல்லைங்களா? அப்படிங்கும் பொழுது பெரிய அளவில் விரயம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதாவது 8ஆம் இடத்தை பார்க்கும்போது கடன் வாங்கக்கூடிய சூழலையும் கடன் கட்டக்கூடிய சூழலையுமே கூட ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. என்ன ஒரு விஷயம், ராசிநாதன் 12ல் இருக்கிறது மட்டும்தான் ஒரு குறை கன்னிராசிக்காரர்களுக்கு. ஆனால் இருந்தாலும் கூட புதன் பகவான் இந்த மாதத்தில் வக்கிரகதி அடைவார். அதனால் நற்பலன்களை கொடுக்கவும் தயாராக இருக்கிறாரு. இந்த கிரகத்தின் அமர்வுகளை இந்த மாதம் கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா சிரமத்தை கொடுத்தாலும் கூட நல்ல ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். திருமணம் சார்ந்த விஷயம் இவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். 7ஆம் வீட்டு அதிபதியான குரு பகவான் 9ஆம் இடத்துல குருமங்கள யோகம் அப்படிங்கிற அடிப்படையில் இருக்கிறனால ஒரு நல்ல விஷயந்தாங்க. அதே போல் 9ஆம் வீட்டுக்கு அதிபதியான சுக்கிர பகவான் 12ஆம் வீட்டில் இருக்கிறாரு. சுக்கிரனுக்கு பெரிய அளவில் இது வந்து 12ஆம் இடம் மறைவு ஸ்தானம் அப்படின்னு சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. 12ஆம் இடத்துல அவர் எப்பயுமே மறையவும் மாட்டார். அதனால் திருமணம் சார்ந்த விஷயங்கள் நல்லது தான். குரு மங்கள யோகம் அப்படிங்கிற அடிப்படையில் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து இருக்கிறனால திருமணம் சார்ந்த விஷயங்களை ஒரு நல்ல நிலைகளை ஏற்படுத்துவார். அதே போல் ஆகஸ்ட் 25ஆம் தேதிக்கு பின்னாடி இன்னும் இவர்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களை நல்ல ஒரு எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அதனால் திருமணம் சார்ந்த விஷயங்கள் நல்லா தான் இருக்குது, முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக திருமணம் சார்ந்த விஷயங்களை ஒரு நல்ல நிலையை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மாணவர்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதாவது புதனும் சுக்கிர பகவானும் 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறாங்க. குரு வந்து 9ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறது நல்ல விஷயந்தான். செவ்வாயோடு சேர்ந்து அமர்ந்திருக்கிறது நல்ல விஷயந்தான். ஏன்னா 12ஆம் இடம் புதனுக்கு ஒரு மறைவு ஸ்தானம் அப்படின்னாலும் கூட அங்கு சுக்கிர பகவான் இருக்கிறாரு. சுக்கிரன் பெருசாக அந்த இடத்துல வந்து மறையிறதில்ல. அதனால் வித்தைகளில் ஒரு நல்ல ஒரு அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். புதன் வக்கிரமும் அடைகிறாரு. அதனால் வக்கிரம் அடைந்த புதன் சுக்கிரனோட அமர்ந்திருக்கிறது ஒரு நல்ல விஷயந்தான். செவ்வாய் குருவோடு சேர்ந்து சுக்கிரனையும் புதனையும் பார்க்கறது இன்னும் நல்ல விஷயந்தான். அதனால் படிப்பில் ஒரு தடுமாற்றத்திற்கு பிறகு ஒரு சிறப்பான நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த மாதம் மாணவர்களுக்கு. இல்லத்தரசிகளுக்கு இந்த மாதம் குடும்ப நிலைகள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துக்கலாம். இல்லத்தரசிகளுக்கு பார்த்தோம்னா குருவோட செவ்வாய் சேர்ந்திருக்கிறது ஒரு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய மாதம் தாங்க. இரண்டாம் அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கிறனால குடும்பத்திற்கு தேவையில்லாத கொஞ்சம் விரைய செலவுகள் ஆகும். அதாவது குடும்பத்திற்கு தேவையான செலவுகள் தான், குடும்பத்திற்கு தேவையான செலவுகள் தான். ஆனால் அது கொஞ்சம் விரைய செலவுகளாக இருக்கும். புதியதாக பொருள் வாங்குறது, குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்குறது, அதன் மூலமாக ஒரு விரைய செலவுகள் வருது அப்படின்னு இருக்கும். அதனால் பெரிய அளவில் கெடுதல் இல்லை. இருந்தாலும் கொஞ்சம் பணம் சார்ந்த விஷயங்கள்லையும் தன வரவு சார்ந்த விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவனமாக இருங்க, அவ்வளோதான். மற்றபடி பெரிய அளவில் கெடுபலன் இல்லை. தன்னுடைய கணவர் குடும்பத்தோடு சேர்ந்து எங்கேயாவது வெளியில் ஆன்மீக பயணம் போயிட்டு வர வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். 9ல் குருவோடு சேர்ந்த செவ்வாய் அமர்ந்திருக்கிறதுனால ஆன்மீக பயணம் மூலமாக ஆகஸ்ட் 25 வரலும் ஒரு சிறு விரயங்கள், அதாவது சுக விரயம் அப்படின்னு சொல்லலாம், அந்த மாதிரியான விரயங்கள் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் வெளியில் போயிட்டு வாங்க குடும்பமாகவே, குடும்பம் நல்லாயிருக்கும், சிறப்பாகவே இருக்கும். உடல்நிலை சார்ந்த விஷயங்கள் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, சுக்கிரன் 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. ரணரோக சத்துருஸ்தானத்தில் இருந்து சனி பகவான் ராசிநாதனை பார்க்குறாரு. அதனால் உடல்நிலை சார்ந்த விஷயங்களில் இந்த மாதம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது தான் நல்லது. சனி பகவான் 3ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. அதனால் சகோதரர்கள் உடல்நிலையையும் கொஞ்சம் கவனத்தை செலுத்திக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். மற்றபடி பெரிய அளவில் இல்லை. இருந்தாலும் 6ஆம் இடம் ரணரோக சத்துருஸ்தானம்ங்கிற இடத்துல இருந்து விரயஸ்தானத்தில் இருக்கிற புதனை வந்து சனி பகவான் பார்க்கறனால கொஞ்சம் உடல்நிலையில் கவனமாக இருங்க, அதான் நல்லது. அடிவயிறு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பிறப்புறுப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க, அது மட்டும்தான். மற்றபடி பெரிய அளவில் பிரச்சனையா அப்படின்னா பெரிய அளவுல எல்லாம் எதுவும் பிரச்சனை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த மாதம் ஏற்படுத்தி தராது. இருந்தாலும் கவனமாக இருங்க இந்த மாதம். மறக்காமல் நமது சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.